Good evening friends. இந்த வீடியோவில் நம்ம நாளைக்கு NIFTY 50 and SENSEX அதுக்கான pre market report பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் எப்படி முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி செக் பண்ணலாம். இன்றைக்கி மார்க்கெட்டு ஆப்ஷன் பையர்ஸ் எல்லாம் போட்டு அழ வச்சிட்ருக்கோம். எந்த பக்கமும் ஏறி இருக்காது. ப்ரீமியம் கால் சைட்லேயும் ஏறி இருக்காது, புட் சைட்லேயும் ஏறி இருக்காது. ரொம்ப ஒஸ்ட்டான மார்க்கெட்னால் அது இன்றைக்கி தான். இவ்வளோ நாளில் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி மார்க்கெட்டை என் லைஃப்பில் 2026இல் இன்றைக்கி தான் பார்க்குறேன். 2-3 வருஷம் கூட பார்த்துருக்கேன். இந்த அளவுக்கெல்லாம் இவ்வளோ ஒஸ்ட்டாலாம் கிடையாதுங்க மார்க்கெட்டு. எந்த பக்கமும் வாழ விடலை. கால் சைட்லேயும் போடல, புட் சைட்லேயும் போகல. இன்றைக்கி இந்த மார்க்கெட்டில் இந்த ஆப்ஷன் பையர்ஸ் ட்ரேட் பண்ணியிருக்கிறது உண்மையாலுமே என்ன சொல்கிறதுனே தெரியல. ஒருத்தரை கூட ட்ரேட் பண்ணியிருக்கவே முடியாது. அப்படி நீங்கள் ட்ரேட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக லாஸஸ் தான் வந்திருக்கும். அப்சல்யூட்லி ரேஞ்ச் பவுண்டு, டோட்டலாக ரேஞ்ச் பவுண்டு. இன்றைக்கி அது காலையிலேயே ஒரு கேப் அப் தான், சாரி கேப் டவுன் ஓப்பனிங், ஒரு 22 பாயிண்ட்டு கேப் டவுன் ஓப்பனிங் ஆச்சு. NIFTY 50 SENSEX ஒரு 70 பாயிண்ட்டு கிட்ட கேப் டவுன் ஓப்பன் ஆச்சு. இதுதான் காலையில் அவன் வந்து ஓப்பன் ஆனது சென்செக்ஸில். இன்றைக்கி ஒரு கால் கூட நான் கொடுக்கவே இல்லை. சென்செக்ஸில் கொடுக்கவே இல்லை, சுத்தமாக கொடுக்கவே முடியல. எங்கே கொடுக்குறதுனோ ஒன்றும் புரியல. மார்க்கெட் சரி ஏறுதான்னு பார்த்தாலும் ஏறவும் இல்லை, சரி இறங்குதா பார்த்தாலும் இறங்கவும் இல்லை. இன்றைக்கி காலையில் இது ஏன் ஒரு கேப் டவுன் இருந்ததுன்னா, குளோபல் கியூஸ் ரொம்ப வீக்காக இருந்தது. மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே யூஎஸ் ஏஷியன் மார்க்கெட்லாம் ஃப்ளாட் அண்ட் நெகட்டிவாக தான் இருந்தது. அது இல்லாமல் அமெரிக்காவில் பாண்ட் ஈல்டு ஏறிக்கிட்டே இருக்குது, டாலர் ஸ்ட்ரென்த் ஆகிட்டுருக்கு. இதனால் ஆப்ஷனில் பையிங் கான்ஃபிடென்ட்டு சுத்தமாக இல்லை. ஹெவி ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து சப்போர்ட் இன்றைக்கி கொடுக்கவே இல்லை. பேங்க் நிஃப்டி ஆகட்டும், ஐடி செக்டர் ஆகட்டும், ரிலையன்ஸ் ஆகட்டும், எஃப்எம்சிஜி ஆகட்டும், எல்லாமே சைட்வேல இருக்குது, இல்லைனா ஸ்லைட்டாக நெகட்டிவாக இருக்குது. அதனால் நம்ம இண்டெக்ஸ் வந்து மேலே போகிறதுக்கான ஒரு ஸ்ட்ரென்த்தே கிடையாது இன்றைக்கி டோட்டலாகவே ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட் தான். கண்டிப்பாக ஒரு பிரேக் அவுட்டு வரல, ஒரு பிரேக் டவுனும் வரல, எந்த பக்கமும் ஸ்ட்ராங் இல்லை மார்க்கெட்டு. மார்க்கெட் முழுக்க முழுக்க இன்றைக்கி என்ன பண்ணுச்சுன்னா வெயிட் அண்ட் வாட்ச் மோட் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. வெயிட் பண்ணு, என்னை பார்த்துக்கிட்டே இரு, அந்த மாதிரி மோடில் தான் இருந்தது. யாரும் ட்ரேட் பண்ணாதீங்க அந்த மாதிரி ஒரு மோடில் இருந்தது. இதனால் கால்ஸு புட்டு ரெண்டுமே வந்து ப்ரீமியம் செம்ம டிகேங்க. இன்றைக்கி டிகேக்கு உண்மையான அர்த்தம் இன்றைக்கி தாங்க இருந்தது. ஆப்ஷன் பையர் இன்றைக்கி இருந்த டே மாதிரி என்றைக்குமே பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் எல்லாம் சப்போஸ் கால் சைட்லேயோ புட் சைட்லேயோ இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி ரத்த கண்ணீர் தான் வந்திருக்கும். ஏன்னா எந்த பக்கம் இருந்தாலும் லாஸ் தான் வந்திருக்கும். ப்ராஃபிட் புக்கிங் ஒரு டாப்பு வருதுன்னா அந்த இடத்துல ப்ராஃபிட் புக்கிங். இப்போ 83,492 வரானா அது டாப்பு, அங்கே ப்ராஃபிட் புக்கிங் ஆகுது.
அதுக்கப்புறம் இந்த 83,100 எல்லாம் வரவே இல்லை. ஒரு டாப் சைடில் போச்சுன்னா அங்கேருந்து ப்ராஃபிட் புக்கிங் ஆகுது. அதாவது இந்த பிக் பிளேயர்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, ஸ்மார்ட் இன்வெஸ்டர், ஃப்ரெஷ் பையிங், அந்த மாதிரி ஒரு கான்செப்டே இன்றைக்கி மார்க்கெட்டில் இல்லவே இல்லை. அதாவது யாராவது ஒருத்தர் வருவாங்க, ஒரு ஸ்மார்ட் பையர்ஸு, ஃப்ரெஷ் பையிங்கு, அந்த மாதிரி எங்கேயாவது வந்திருக்கான்னு கேட்டால் எங்கேயுமே வரல. கொஞ்சம் கூட ஒரு சின்ன ரேலி கூட வரல. செல்லும் ஆகலை, ரைஸும் ஆகலை. இன்றைக்கி மார்க்கெட்டு ஏறவும் இல்லை, இறங்கவும் இல்லை, ஒரே இடத்துல அரைச்சிக்கிட்டு இருந்தான். ஸ்லோவாக இருக்கிறதுனால இண்டெக்ஸு டோட்டலாக இன்றைக்கி ஆப்ஷன்ஸ் பையர்ஸ்க்கு ஒஸ்ட்டான டே. டோட்டலாக இன்ட்ராடேயில் சுத்தமாக வெலாட்டிலிட்டியே கிடையாது. இன்றைக்கி பாருங்கள், ஏதாவது ஒரு கேண்டில் பிக்காக இருக்கா? ஒன்றுமே கிடையாது. ஸோ டோட்டலாக வெலாட்டிலிட்டியே இல்லாதனால மார்க்கெட் டோட்டலாக ஆப்ஷன் பையர்ஸ் எல்லாம் லாஸ் தான் ஆகிருப்பாங்க. ஆப்ஷன் செல்லர்கள் தான் இன்றைக்கி கொலை குத்து, அவங்களுக்கு ஹாப்பியோ ஹாப்பி. இன்றைக்கி மார்க்கெட் டோட்டலாக இன்றைக்கி நெகட்டிவ் பயாஸில் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ வெரி க்ளோஸாக, அதாவது அந்த பட்ஜெட் டே லோ என்ன வந்ததோ அந்த லோக்கு க்ளோஸாக வந்து முடிச்சிருக்கு. பையர் லாஸ்ட் மினிட் கூட ஸ்மார்ட் பையர்ஸ்லாம் உள்ளே வரவே இல்லை. இப்படி இருந்ததுன்னா நாளைக்கு கண்டிப்பாக மார்க்கெட் ஒரு நெகட்டிவ் பயாஸில் தான் இருக்குது. கண்டிப்பாக நெகட்டிவ் சென்டிமெண்ட் ஹெவியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் நாளைக்கு எப்படி இருக்குமோ ஆண்டவனுக்கு தான் தெரியும். இதே மாதிரி இருந்ததுன்னா மார்க்கெட்டை நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு கம்முன்னு நம்ம வேலையை பார்க்க போயிடலாம். டோட்டலாக மார்க்கெட் வந்து ஃபால் தான் ஆகிருக்கு. ஒரு ஏற்றமும் இல்லை, ஒரு இறக்கமும் இல்லை, சுத்தமாக ஸ்ட்ரென்த் இல்லை மார்க்கெட்டில். ஒரு பிரேக் அப்பும் ஆகலை, ஒரு பிரேக் டவுனும் ஆகலை. ஸோ டோட்டலாக வந்து மார்க்கெட் வேஸ்ட், ஒஸ்ட்டு. இதுதான் இன்றைக்கான மார்க்கெட். இதுதான் இன்றைக்கி NIFTY 50 and சென்செக்ஸ்க்கான போஸ்ட் மார்க்கெட். எங்கே நம்ம கால் எடுத்தோம், எங்கே இதுன்னு நம்ம சொல்கிறதுக்கு ஏதாவது இருந்தால் தானே சொல்கிறதுக்கு. எங்கேயுமே இல்லை. சென்செக்ஸில் எந்த காலுமே நான் கொடுக்கவே இல்லை. அதே மாதிரி NIFTY 50 வந்தால் நிஃப்டி 50லேயும், ஆனால் நான் நிஃப்டி 50யில் 5 கால் கொடுத்தேங்க. இந்த ரேஞ்ச் பவுன்லேயே நான் ஒரு 5 கால் கொடுத்துருக்கேன்னா பாருங்கள். அப்போ ஃபஸ்ட்டு கால் வந்து காஸ்ட் டு காஸ்ட்டில் வெளியே வந்துட்டோம். செகண்ட் கால் வந்து லாஸு, -7 பாயிண்ட் லாஸு. தேர்ட் காலு 8 பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு பாசிட்டிவ். ஃபோர்த்து காலும் பாசிட்டிவ். ஃபிஃப்த்து கால் வந்து மைனஸ், அதாவது மைனஸ்ன்ற மாதிரிங்க ப்ளஸ்ஸு 3 பாயிண்ட்டு. இவ்வளோ தாங்க பண்ண முடிஞ்சது ட்ரேடு. ஓவராலாக பார்த்தா ஒரு இன்றைக்கி ஆக்சுவலி நான் பண்ண ட்ரேடு வரையும் பார்த்தா எனக்கு லாபம்னு பார்த்தா 1200 ரூபா. 1200 ரூபாவில் ப்ரோக்கரேஜு அது இதுன்னு போனால் கூட 700 ரூபா தாங்க கைக்கு இருக்கும். இன்றைக்கி இந்த ஒரு மொக்க மார்க்கெட்லேயும் ஒரு 700 ரூபா நான் ப்ராஃபிட் பண்ணன்றது எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் வாழவே விடலை. நான் வாங்குகிற இடம் எல்லாமே வந்து கன்னி வெடியில் காலை வச்ச மாதிரி தான் இருந்தது.
ஏறுமா இறங்குவானா, ஏறுவானா இறங்குவானா ஏறு. நான் ஃபோக்கஸ் பண்ணுறதே 7 பாயிண்ட்டு 8 பாயிண்ட்டு தான். அதுவே வரலங்க இன்றைக்கி மார்க்கெட்டில். ரொம்ப கொடுமையாக இருந்ததுங்க மார்க்கெட்டில் இன்றைக்கி. சொல்லவே என்னால் அதை எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல. ஏன்னா நான் 9:15 இருந்து 3:20 வரையும் மார்க்கெட்டில் தான் இருந்தேன். இந்த மார்க்கெட்டோட அதையே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு யூஸும் இல்லை. இன்றைக்கி நான் யூஸ் பண்ண கரண்ட்டு பில்லு கூட இன்றைக்கி என் ப்ராஃபிட் வரல, 700 ரூபா தான் வந்திருக்கு. ஸோ இது நாளைக்கு எப்படி முடியும்னு தெரியல. இதுதான் இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட். போஸ்ட் மார்க்கெட் பெரிய லெவலெல்லாம் ஒன்றுமே இல்லை. மார்க்கெட் வந்து நெகட்டிவ் பயாஸில் இருக்குது. நான் ஃபீல் பண்ணுறது என்னென்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு தான் மார்க்கெட் ஃபர்தராக போகும். அது வரையும் மார்க்கெட் இந்த மாதிரி சைட்வேல கீழே இறங்கிக்கிட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி எஃப்ஐஸ் அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் பையில் இருந்தாங்க போல இருக்குது. நேற்று 250 கோடிக்கு செல் தான் பண்ணி வச்சுருக்காங்க. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்க, இன்றைக்கி செல் தான் பண்ணியிருப்பாங்க. இந்த பாருங்களேன், இங்கே இருக்கிற கேண்டிலில் அதிகபட்சமாக இருக்கிறது ரெட் கேண்டில் தான். ஒரு பிரேக் அவுட்டு, ஒரு பிரேக் டவுனும் வரலைங்க. சரி, பிரேக் அவுட் தான் மேலே பிரேக்கப் ஆகலைன்னு கூட சொல்லலாம். பிரேக் டவுனாவது ஆகணும்ல. அங்கேயும் விட மாட்றான், இங்கேயும் விட மாட்றாங்க. இங்கேயே முடிச்சிட்டாங்கங்க. இந்த ரெண்டு லைனுக்கு நடுவுலேயே மார்க்கெட்டை இன்றைக்கி போட்டு அரு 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 அருன்னு அறுத்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி ஆப்ஷன் பையர் எல்லாம் கண்டிப்பாக ட்ரேட் பண்ணியிருந்தாங்கன்னா வெயிட் பண்ணி ட்ரேட் பண்ண. நேற்று என்ன ஒருத்தர் கேட்டார்ல, நான் ஒரே ஒரு நாள் ட்ரேட் பண்ணாலும் 2000 ரூபாய்க்கு 3000 ரூபாய்க்கு ஏம் பண்ணுவேன்னு. அவர் இன்றைக்கி என்ன ஏம் பண்ணாருன்னு அவர்கிட்ட நான் கேட்கணும். நேற்று சொன்னீங்களே சார், இப்போ என்ன பண்ணீங்க மார்க்கெட்டில் அப்படின்ட்டு. நேற்று சொன்னேன்ல நான், நீங்கள் 7 பாயிண்ட் 8 பாயிண்ட்டுக்கு ட்ரேட் பண்ணுறீங்க, நான் 2000 ரூபாய்க்கு வெயிட் பண்ணி பண்ணுவேன். அவர் இப்போ இன்றைக்கி எங்கே வெயிட் பண்ணாருன்னு நான் கேட்கணும். கண்டிப்பாக கேட்பேன். இந்த ரெக்கார்ட் முடிஞ்ச உடனே அவருக்கு வாட்ஸ்அப்பில் கேட்பேன், அவர் என்ன பதில் சொல்கிறாரு, என்ன பதில் சொல்கிறாருன்னு நம்ம பார்ப்போம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் போஸ்ட் மார்க்கெட்டு நிஃப்டி 50லையும் சரி, சென்செக்ஸ்லேயும் சரி, சென்செக்ஸ் எக்ஸ்பைரி மாதிரியே இல்லை, கடும் மொக்க. இன்றைக்கி ஓவராலாக வந்து நிஃப்டி 50 ஒரு 133 பாயிண்ட் மைனஸு, Sensex 503 point minus, bank Nifty 174 point minus, அப்புறம் வந்து நிஃப்டி நெக்ஸ்ட் 50 வந்து 328 point minus, Fin Nifty 113 point minus, mid cap Nifty 21 point minus. So India VIX 12.17 இருக்குது. ஸோ மார்க்கெட்டு இப்படியே தான் இருக்கும் போல இருக்குது எனக்கு தெரிஞ்சு. நாளைக்கு வெள்ளிக்கிழமைனாவே வந்து மார்க்கெட்டு வந்து ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட்டு. அதாவது இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, 25,563, அது வரும்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. அது ஸ்பீடாவது வந்தானா அதுவும் இல்லை, ஆனால் க்ளோஸாக வந்தான் நிஃப்டி 50யில் அந்த இதுவுக்கு க்ளோஸாக வந்தான். அதாவது எத்தனாந்தேதி வந்த இது, 4ஆம் தேதி பிப்ரவரி வந்த லோக்கு க்ளோஸாக வந்துடுச்சு. ஸோ மீதி இந்த கேப்பு தான் இருக்குது. இந்த கேப் இவ்வளோ பெரிய கேப் இருக்குது. நான் இதை அன்றைக்கே சொன்னேன், இவ்வளோ பெரிய கேப் வச்செல்லாம் மார்க்கெட் மேலே போகாது, கண்டிப்பாக அது கீழே நோக்கி தான் வரும். என்ன ஒன்று, கீழ் நோக்கி வர்றது வந்து ஆமை கெட்டுது, அமீபா லெவலில் தான் இன்றைக்கி ட்ரேடு இருந்தது. அப்படியே inch by inch by inch by inch by inch பையா. So waste இன்றைக்கி மார்க்கெட். இன்றைக்கி நான் அதுலேயும் ஒரு ட்ரேட் பண்ணியிருக்கேன்னா என்னத்தை நான் சொல்கிறது போங்க. எங்கள் சைடில் என்னுடைய குரூப் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் சரி, யூடியூப் சர்க்கிள்லேயும் சரி, 1000 ரூபாய்க்கு மேலே ஒருத்தர் கூட 1000 ரூபாய்க்கு மேலே ஒருத்தர் கூட ப்ராஃபிட்டில் இல்லை. இதுதான் உண்மை இன்றைக்கி. என்ன ஒன்று நாங்கள் இத்தனைக்கும் நாங்கள் ஒரு 17 பேர் என்னமோ ஆப்ஷன் பையர் தான். 17 பேரில் எல்லாருமே ஒரு 3 பாயிண்ட்டு 2 பாயிண்ட்டு 5 பாயிண்ட்டுக்குள்ளே பாசிட்டிவாக தான் இருப்புமே கண்டி லாஸ்ட்டில் போகல. அதுதான் இன்றைக்கி நடந்த ஒரு மொக்கையான ஒரு ட்ரேடு. சரி, நம்ம நாளைக்கு NIFTY 50 and Sensex அதுக்கோட ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வேர்ல்டு மார்க்கெட் எப்படி முடிஞ்சிருக்கு அப்படின்றத ஒரு கிளான்ஸ் செக் பண்ணலாம். இப்போ நடக்கிற வேர்ல்டு மார்க்கெட்டில் டவ் 30 வந்து நேற்று வந்து அவன் மட்டும் பாசிட்டிவில் முடிஞ்சான் 260 பாயிண்ட்டு. அப்புறம் எஸ்எம்பி வந்து 35 பாயிண்ட் மைனஸு. அப்புறம் நாஸ்டாக் கம்போசிட்டு 351 பாயிண்ட் மைனஸு. FTSE முடிஞ்சிச்சு 20 பாயிண்ட்டு மைனஸில் முடிஞ்சிருக்கு. சிஎஸ்சி இப்போ ட்ரேட் ஆகுது 15 பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு. டாக்ஸ் 74 பாயிண்ட் மைனஸு. நிக்கி 475 பாயிண்ட் மைனஸு. ஆங்சங் 38 பாயிண்ட் ப்ளஸ்ஸு. ஷாங்காய் கம்போசிட் 27 பாயிண்ட் மைனஸு. நம்ம என்எஸ்சி நிஃப்டி 133 ஆல்ரெடி ஃபிக்ஸ் சொல்லிட்டோம். BSE Sensex 504 point minus. STI வந்து 10 பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு. காஸ்பி 207 பாயிண்ட்டு மைனஸு. US dollar இவன் ஸ்ட்ரென்த் ஆகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வேறு என்ன, இங்கே நம்ம USD INR வந்து அது நேற்று எல்லாம் பரவாயில்ல, அதே லெவலில் தான் இருக்குது, ஸ்ட்ரென்த்து தான் ஆகிட்டுருக்கு. கோல்டு குறைஞ்சிருக்குங்க, 4904.70 டாலர் அவுன்ஸுக்கு ட்ரேட் ஆகுது. நம்ம நேற்று இதை பார்க்கும்போது 5080 100 இருந்ததுல டாலர் அவுன்ஸில் குறைஞ்சிருக்கு. சில்வரும் குறைஞ்சிருக்கு, காப்பரும் குறைஞ்சிருக்கு. க்ரூட் ஆயில் அதிகமாக இருக்க மாதிரி தான் தெரியுது. ஏன்னா நேற்று 64.650 அப்படி பார்த்தோம் டாலரில், இன்றைக்கி 60 குறைஞ்சிருக்கு. ஸோ ஓவராலாக இதுதான் வேர்ல்டு மார்க்கெட்டில் இப்போ நடக்கிற இண்டெக்ஸோட டீட்டெயில்ஸு. மணி இப்போ 4:40. டவ் ஃபியூச்சர் எப்படி ட்ரேட் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். டவ் ஃபியூச்சர் வந்து இப்போ 46 பாயிண்ட் மைனஸில் இருக்குது. நாஸ்டாக் ஃபியூச்சர் எப்படி ட்ரேட் ஆகுதுன்னு பார்த்தா நாஸ்டாக் வந்து 53 பாயிண்ட்ல ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இவங்க எப்படி முடிகிறாங்களோ அதை பொறுத்து தான் நமக்கு நாளைக்கு gap up gap down opening. இதை நம்ம பல தடவை சொல்லிட்டோம். இவங்க எப்படி முடிவாங்கன்னு தெரியல. முடிஞ்சதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் கிஃப்ட் நிஃப்டி SGX நிஃப்டியில் பார்த்தா நமக்கு கேப் அப்பாக கேப் டவுனா அப்படின்றது தெரியும். இதை வச்சு நம்ம பார்த்து நம்ம இன்றைக்கி இந்த இன்ட்ராடே லைன்ஸை போட்டுட்டேன். ஆல்ரெடி போட்டே வச்சுருக்கேன். போடுறதுக்கு வேறு ஒன்றுமே இல்லைங்க, அதே இது அந்த லைன்ஸே தான், ஒரு மாற்றமும் இல்லை. இதில் ஒன்றே ஒன்று மாற்றுறதுனா இந்த பேஸ் லைனை இங்கே வைக்கணும், அவ்வளோதான். இதுதான் இந்த பேஸ் லைனை இங்கே வைக்கணும். இங்கே ஒரு ரெசிஸ்டண்ட் மட்டும் போடணும். இந்த இடத்துல ஒரு ரெசிஸ்டண்ட் போடணும். இந்த ரெசிஸ்டண்ட் இது இப்போ ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகிடும், அவ்வளோதான். இதுதானே கண்டி, வேறு ஒன்றும் இல்லை. இதுதான் நிஃப்டி 50யில். நிஃப்டி 50யில் இது ஒன்று, இதை கொஞ்சம் இங்கே மாற்றணும், அவ்வளோதான். மற்றதெல்லாம் ஆஸ் யூஷுவல் அதே தான். நிஃப்டி 50யில் ஒரு நாளைக்கு யூஎஸ், இன்றைக்கி யூஎஸ் ஃபியூச்சர்ஸ் எல்லாம் நல்ல பாசிட்டிவில் முடிஞ்சால் நமக்கு கேப் அப் கிடைக்கும். கேப் அப் கிடைச்சா 25,698, இந்த 25,698 அது 700, இது ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கு மேலேயும் போச்சுன்னா 746லேருந்து 750, அதுக்கு மேலே போச்சுன்னா 825,820 தான் இருக்குது. இந்த மூணு ரெசிஸ்டண்ட் போதும். இல்லை ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் கிடைக்கிதுன்னா இன்றைக்கி வந்தால் பார்த்தீங்களா மொக்கையா 25,596, அது ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிறது 25,544, அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட், அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு 25,491, இது அதுக்கப்புறம் இருக்குது. இந்த மூணு சப்போர்ட் போதும். அவ்வளோ தொலைவு மார்க்கெட் நாளைக்கு ட்ரேட் ஆகுமா அப்படின்றது கூட எனக்கு தெரியல. அதே 20 பாயிண்ட்டுக்கு இன்றைக்கி மாதிரி ஆட்டானுங்கன்னா, அதனால் இந்த மூணு சப்போர்ட் போதும். இந்த மூணு சப்போர்ட்டு, இந்த மூணு ரெசிஸ்டண்ட்டு நிஃப்டி 50யில் போதும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கான இன்ட்ராடே லெவல்ஸு. சென்செக்ஸில் வந்துடுவோம். சென்செக்ஸில் வந்தால் இதுலேயும் லைன்ஸ் ஒரு மாற்றமும் இல்லை, அதே தான். இதுலேயும் அதே மாதிரி இது பேஸை மட்டும் இங்கே வச்சுருவோம். இது ரெசிஸ்டண்ட்டு, அதை மட்டும் மாற்றிடுவோம். இது ரெசிஸ்டண்ட்டு, இது சப்போர்ட்டு, அவ்வளோதான். இதில் வேறு ஒன்றும் இல்லை. அது எதுவுமே வரவே இல்லையே இன்றைக்கி. வந்தால் தானே நம்ம எதாவது மாற்றுறதுக்கு கூட. நாளைக்கு ஒரு கேப் அப் ஓப்பனிங் கிடைச்சா இதுதான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு சென்செக்ஸில் 83,596, அதுக்கப்புறம் 84,014, அதுக்கப்புறம் 84,406. இது போதும். இந்த மூணு ரெசிஸ்டண்ட்டு போதும். சப்போர்ட் வந்து பார்த்தா இந்த ப்ளூ லைனுக்கு கீழே ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் கிடைச்சா 83,100, இதுதான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் 82,791 இருக்குது அடுத்த சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் 82,451 இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கு சென்செக்ஸில் இருக்கக்கூடிய சப்போர்ட்டு. இந்த கேப்பை கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி இந்த கேப்பெல்லாம் ஃபில் பண்ணால் தான் மார்க்கெட்டில் ஒரு நல்ல மொமெண்டம் கிடைக்கும். அது வரையும் மார்க்கெட் இப்படி தான் கழுத்தாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாதிரி மார்க்கெட் நாளைக்கோ இருந்ததுன்னா தயவு செஞ்சு ஆப்ஷன் பையர்ஸ் எல்லாம் ட்ரேட் பண்ணாதீங்க. நானும் பண்ண போகிறது இல்லை. நான் என்றைக்குமே இவ்வளோ வெக்ஸ் ஆனதே கிடையாதுங்க. மார்க்கெட்டில் ஈஸியாக பிடிச்சிருவேன் மார்க்கெட்டில் அந்த 10 பாயிண்ட்டுக்குள்ளே. இன்றைக்கி என்னால் பிடிக்கவே முடியல. உண்மையை சொன்னால் அப்படியே முடியல, வடிவேல் சொல்கிற மாதிரி முடியல. அப்படி தான் இருந்தது. ஒவ்வொரு இடத்துலையும் 6 பாயிண்ட்டு 7 பாயிண்ட்டு 10 பாயிண்ட்டுன்னு அழகாக பிடிக்க டெய்லியும் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி அதுக்கான வாய்ப்பே கிடைக்கவே இல்லை. பாருங்களேன், எல்லாருமே 3 பாயிண்ட்டு பாசிட்டிவில் தான் வந்திருப்போம். நான் மட்டும்தான் ஒரு, ஏன்னா நான் டபுள் 2 லாட் எடுக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கும். மற்றவங்கெல்லாம் சிங்கிள் சிங்கிள் லாட் எடுத்ததுனால பாசிட்டிவுக்கு இன்றைக்கி பாசிட்டிவில் முடிஞ்சிருக்கு, பேருக்கு பாசிட்டிவில் முடிஞ்சிருக்கு, அவ்வளோதானே கண்டி ஒரு நல்ல ப்ராஃபிட்லாம் கிடையாது. அவ்வளோதான் இன்றைக்கான மார்க்கெட்டு. ஏன்னா மார்க்கெட்டு எந்த பக்கமும் ஆப்ஷன் பையர்ஸை இன்றைக்கி வாழவே விடலை. இன்றைக்கி முழுக்க முழுக்க ஆப்ஷன் செல்லர்ஸ்களுக்கான மார்க்கெட்டு. நாளைக்கும் எனக்கு தெரிஞ்சு இதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இருந்ததுன்னா தயவு செஞ்சு ஆப்ஷன் பையர்ஸ் எல்லாம் ட்ரேட் பண்ணாதீங்க, வேஸ்ட்டு. இந்த மாதிரி மார்க்கெட்டில் நீங்கள் என்ன தான் முட்டி மோதினாலும் 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்காது. அப்படி தான் இருந்தது. நாளைக்கும் அதே மாதிரி இருந்ததுன்னா நாளைக்கு கண்டிப்பாக இந்த மார்க்கெட்டுக்கு ஒரு தலை முழுக்கு போட்டுடணும். 3 நாள் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் குரூப்லேயும் அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நாளைக்கும் இதே மாதிரி இருந்ததுன்னா மார்க்கெட்டில் நம்ம ட்ரேட் பண்ணுறதே வேஸ்ட்டு. நம்மளால் கண்டிப்பாக ப்ராஃபிட் பண்ண ஒரு பெரிய மூமெண்ட்டே இல்லைன்னா ஆப்ஷன் பையர் எப்படிங்க ப்ராஃபிட் பண்ண முடியும்? ஆப்ஷன் பையருக்கான இதுவே வந்து கேண்டில் நல்லா மூவ் ஆகணும். ஒன்று அப் சைடில் ஆகணும், இல்லை டவுன் சைடில் ஆகணும். ஒன்று காலில் போவோம், இல்லை புட்டில் போக போகிறோம். எந்த பக்கமும் இல்லாமல் இருந்தால் 6 மணி நேரம் மார்க்கெட் இப்படியே இருந்தால் எவன் உக்காந்துட்டு இருக்குது இதில்? எந்த பக்கமும் இல்லை ஆப்பர்ச்சுனிட்டி. நாளைக்கு இதே மாதிரி இருந்தால் நான் சொன்ன மாதிரி தான் பண்ண போகிறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கான NIFTY 50 and Sensex pre market report. As usual அதே தான், ஒரு இந்த மணியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மார்க்கெட் நல்ல மொமெண்ட்டாக இருந்தால் மட்டும் இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த மணி தான் நான் எப்போவுமே எடுப்பேன், அது உங்களுக்கே தெரியும். அதுவே லாஸஸ் போச்சு, இந்த மணியே லாஸஸ் போகுதுங்க. அப்போ மார்க்கெட்டு எந்த அளவுக்கு டிகே ஆகிருக்கு பாருங்கள். 25,500 என்னமோ ஒரு கால் எடுத்திருந்தேன் கால் சைடில். அது நாங்கள் எடுக்கும் போது 212 ரூபாவோ 209 ரூபாவோ இருந்தது. மார்க்கெட் இன்னைக்கு அந்த ஐ போயிட்டு லோ வரையும் போகிறான். அவன் கட்சி வரையும் அவன் இருந்த ப்ரைஸு இந்த மணி சொல்கிறேன் 25,500 நான் சொல்கிறது. அவன் கடைசி வரையும் அந்த போன ரேஞ்சு வந்து ப்ரீமியம் ஏறினது வந்து ப்ளஸ் 6 ரூபா, மைனஸ் 6 ரூபா. இதுக்குள்ளேயே தாங்க இருந்தது. இப்போ எவ்வளோவில் முடிஞ்சிருக்குன்னு பார்க்கலாமா? அது 25,500. ஒரு 8 பாயிண்ட்டு ப்ளஸில் முடிஞ்சிருக்குங்க. ஆனால் ஓவராலாக பார்த்தா அவன் லாஸு. அவனோட ப்ரீமியம் இருந்த ரேஞ்சு வேறு. நான் எடுக்க போகும்போது அது இருந்தது வந்து 214 12 எடுத்தோம். அங்கேருந்து ஒரு 10 பாயிண்ட் ஏறி இருக்குது. இவ்வளோ தான் நடந்தது. ஆனால் மார்க்கெட்டு 6 மணி நேரம் ட்ரேட் ஆகிருக்கு. இத்தனைக்கும் 25,500 இந்த மணி கால் சைடில் நாங்கள் எடுத்தது. பார்த்துங்க மார்க்கெட்டு. அப்போது எந்த அளவுக்கு மார்க்கெட் நம்மளை சோதித்து விளையாடி இருக்குது அப்படின்றத இன்றைக்கி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்க்கெட்டில் எந்த ஒரு என்ன சொல்கிறது பாசிட்டிவான ப்ரோக்ரஸே இல்லை ஆப்ஷன் பையருங்களுக்கு. அதனால் மார்க்கெட்டு இன்றைக்கி ஒஸ்ட்டு மார்க்கெட். அதை தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். நம்ம நாளைக்கு இன்ட்ராடேயில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த ஒரு டிஸ்க்ளைமர், இந்த லைன்ஸ் எதுவுமே வந்து ட்ரேடிங்க்கான லைன்ஸ் கிடையாது. அதாவது ரெசிஸ்டண்ட்டு போனால் அங்கே போய் புட்டை வாங்கிறதுக்கோ இல்லை சப்போர்ட்டில் வந்தால் காலை வாங்கிறதுக்கான ரெக்கமெண்டேஷன் லைன்ஸ்லாம் எதுவும் கிடையாது. இது ஒரு ஜஸ்ட்டு எஜுகேஷன் பர்பஸ் தான். இதை நீங்கள் கண்டிப்பாக 100% ஃபாலோ பண்ணவே கூடாது. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.